ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kalkii சேனல்லேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு சுவையான மீன் குழம்பு ரெடி பண்ண போகிறோங்க. சீரகம் அரைச்சி வச்சுருக்கேன். வெங்காயம் ஊற வச்சாச்சு. மிக்சி ஜாரில் சீரகம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ சீரகம் மொதல் அரைச்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயத்தை போட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைக்க போகிறோம். இப்போ மிக்சி ஜாரில் அரைச்சாச்சு. புளியை மொதல் ஊற வச்சுக்கணுங்க கொஞ்சம். மிக்சி ஜாரில் அரைச்ச கலவையை பாருங்கள். இப்போ மீன் தனியாக இருக்குது. மீன் எடுத்து வச்சுருக்கேன். புளி கரைச்சி வச்சுருக்கேன். சீரகம், வெங்காயம் அரைச்ச விழுது எல்லாத்தையும் சேர்த்து கூட்டி ஒரு கடாயில் போட போகிறோம். பாருங்கள், என் கிச்சன் எப்படி இருக்குது? சூப்பராக இருக்குல்ல? இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து வச்சாச்சு. இப்போ இது நல்லா கொதித்து வந்தோடனே மீன் எடுத்து அதில் போடணுங்க. இன்றைக்கி உங்கள் ஊரில் மழை எப்படி இருக்குது? மழை பெஞ்சுதா? சென்னையில் மழை அந்த அளவுக்கு இல்லை. இப்போ நல்லா கொதித்து வந்துருச்சு. எல்லா மீனையும் எடுத்து ஒன் பை ஒன்னாக அதில் போட்டுக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். அந்த இது நல்லா கொதித்ததுக்கப்புறம் கடைசியில் மீனை போடுங்க. இல்லைன்னா மீன் வந்து அப்படியே தனித்தனியாக பிரிஞ்சிரும். கடைசியில் நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் மீனை போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. லேசாக கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். கொதித்து வந்ததுக்கப்புறம் நல்லா சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சாதான் அந்த எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரும். நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள். நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிங்கன்னா தான் காரம் வந்து அந்த அளவு உங்களுக்கு மீன் குழம்புல ரொம்ப தெரியாது. மீன் குழம்புக்கு எவ்வளோ காரம் போடுறோமோ அந்த அளவுக்கு மீன் குழம்பு சுவையாக இருக்கும். இப்போ பாருங்கள், சுவையான மீன் குழம்பு ரெடி. இந்த மழை கிளைமேட்டுக்கு இந்த மீன் குழம்பு ரொம்ப சுவையாக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள், வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.